ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் வந்து 42 சொற்கள் இருக்குது. இந்த 42 சொற்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்பாங்கங்க. ஸோ இந்த 42 சொற்கள் என்ன, அது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இது போன்ற குரூப் 4 யூஸ்ஃபுல்லான மெட்டீரியல்ஸ்க்கு நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜ்லேயும் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 42 சொற்கள் தான், அதில் நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஷார்ட்கட்டில் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். ஆ பசு, ஈ கொடு, ஈதல் கொடுத்தல். ஈதல் அப்படிங்கிற வார்த்தை வந்து திருக்குறள் நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஈனா கொடுத்தல், கொடு. ஊ இறைச்சி, ஊன் உண்ணும் பறவைகள் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அப்போ ஊன் அப்படிங்கிறது இறைச்சியை குறிக்கும், அதை ஷார்ட்டாக ஊ அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் வந்து ஏ, ஏனா அம்பு, அம்பு எய்தல். ஸோ ஏ அப்படிங்கிறது அம்பை குறிக்கும். அடுத்ததாக ஐ, ஐனா தலைவன். அடுத்ததாக ஓ, மதகு நீர் தாங்கும் பலகை, அதுதான் வந்து ஓ அப்படிங்கிறாங்க. இப்போ ஓடம் பார்த்து, ஓடம் அப்படிங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் வந்து மதகு நீர் தாங்கும் பலகை, அதை ஓடம்னு சொல்லாமல் ஓ அப்படின்னு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கா சோலை. ஸோ கா சோலை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ கா அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா சோலை. அடுத்ததாக கு, கு அப்படிங்கிறது பூமி. ஸோ ஒரு சில வார்த்தைக்கு வந்து ஷார்ட்கட்டு உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலான்னா. எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளுக்கு நான் சொல்லிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கை, கை அப்படிங்கிறது ஒழுக்கத்தை வந்து குறிக்கும். ஸோ கை ஒழுக்கம் வந்து இருக்கணும், நம்ம திருடக்கூடாது, அந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஸோ கை ஒழுக்கம். அப்புறம் கோ அரசன், கோமகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படின்னா அரசன் அர்த்தம், அதை ஷார்ட்டாக கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சா, சா அப்படின்னா இறந்து போதல். ஸோ சாகும் வரம், சாகா வரம், சாகுதல் அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஷார்ட்டாக ஷா அப்படின்னா இறந்து போதல் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சி, சீனா நம்மளுக்கே தெரியும், ஒருத்தரை பார்த்து சி அப்படின்னு சொல்கிறது. ஸோ அது வந்து ஒரு இகழ்ச்சி, இகழ்வாக குறிக்கிற வார்த்தை தான் சி அப்படிங்கிறது. அடுத்ததாக சே, சே அப்படிங்கிறது உயர்வு. அடுத்ததாக சோ, சோ அப்படிங்கிறது மதில். ஃபார் எக்ஸாம்பிள் சுவர்னு எடுத்துக்கோங்க. சோ அப்படிங்கிறத சுவர் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ சோ மதில்.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக தா, தானா உங்களுக்கு தெரியும், தா இங்கே தா அங்கே தா. ஸோ அந்த மாதிரி கொடு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக தீ, தீனா நம்மளுக்கு தெரியும் நெருப்பு அப்படிங்கிறது. அடுத்ததாக தூ, தூ அப்படின்னா தூய்மை அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி நான் ஈஸியாகவே ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்ததாக தே, தேவன் கடவுள். ஸோ அதை ஷார்ட்டாக தே அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்ததாக தை, தை அப்படிங்கிறது தைத்தல். இந்த ஒரு எழுத்துல நம்மளுக்கு தெரியும் தீ தை இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணுறதுனால இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாகவே மைண்டில் வச்சுக்கலாம். அடுத்ததாக நா, நானா நாவு. அடுத்ததாக நீ, முன்னாடி இருக்கிற ஒருத்தரை ஒரு மேலே கூப்பிட்றது. ஸோ முன்னிலை ஒருமை. அடுத்ததாக நே, நேசம். நேசம்னா அன்புன்னு தெரியும். ஸோ ஷார்ட்டாக நே அப்படின்னா நேசம் அன்பு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறமா நை, நைனா இழிவு. அதுக்கு அடுத்ததாக நோ, நோனா வறுமை. ஸோ வறுமையில் இருந்தால் நோய் வந்து வரும், நம்ம சரியான ஹெல்த் வந்து பார்த்துக்க முடியாது. ஸோ நோ அப்படின்னா நோய், வறுமை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பா, பானா பாடல்.
அடுத்தது பாருங்கள் பூ. பூனா மலர். இதுவும் அன்றாட பேச்சு வழக்கில் அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஸோ இதையுமே ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பானா பாடல், பூனா மலர். அதுக்கப்புறமா பே மேகம். ஸோ மேகம் கருத்தா மழை பெய்யும். ஸோ பேனா மேகம். அடுத்ததாக பாருங்கள் பை. பை அப்படிங்கிறது இளமையை குறிக்கும். அதுக்கு அடுத்ததாக போ. போ அப்படிங்கிறது செல். ஸோ இங்கேருந்து போ அப்படிங்கிறது இதுவும் அன்றாட பேச்சு வழக்கு தான். நெக்ஸ்ட் வந்து மா. மானா மாமரம். அப்புறமா மீ. மீனா வான். அடுத்து பாருங்கள் மூ. மூப்பு. அடுத்ததாக மே அன்பு. அடுத்து பாருங்கள் மை. மைனா அஞ்சனம். மோ. மோனா மோந்து பார்க்குறது, முகர்தல், முகத்தல் அப்படின்னு அர்த்தத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக யா அகலம். அடுத்து பாருங்கள் வா. வானா அழைத்தல், கூப்பிடுறது. அதுக்கு அடுத்ததாக வி. வீணா மலர். நெக்ஸ்ட்டு பாருங்கள் வை. வைனா புல். அடுத்ததாக வவ். வவ்னா கவர், கவர்ச்சி. நெக்ஸ்ட்டு வந்து நோ. நோனா நோய். அடுத்து பாருங்கள் தூ. தூணா உண், சாப்பிட்றது. ஸோ மூணு சொல்லியன். ஸோ தூணா உண் அப்படிங்கிறது. ஸோ இதில் நிறைய வேர்ட்ஸ் வந்து ஈஸியாக உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். சில ஷார்ட்கட்ஸும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஷார்ட்கட்ஸ் இல்லாத வார்த்தைக்கு உங்களுக்கு இது ஷார்ட்கட்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகெயின் வந்து இது என்ன அப்படிங்கிறத ஒன் டைம் நான் ஸ்பீடாக ரீட் பண்ணுறேன். ஸோ that உங்களுக்கு ரீகால் பண்ண ஈஸியாக இருக்கும். ஆ பசு, இ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, து தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பு மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மி வான், மு மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன். I hope you enjoy this video. Thank you. Always smiling, keep studying.